வணக்கம், நான் subavee veerapandian. உலக வரலாற்றை கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று பிரிப்பது போல உலகத்தினுடைய தத்துவ வரலாற்றை சாக்ரட்டீஸுக்கு முன் சாக்ரட்டீஸுக்கு பின் என்றுதான் பிரிக்க வேண்டும். அந்த அளவுக்கு கிரேக்கத்தில் 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சாக்ரடீஸ் தத்துவ உலகத்தினுடைய மைல் கல்லாக மட்டுமில்லை, மைய கல்லாகவும் இருந்தார். அவருடைய மாபெரும் தத்துவ செய்திகளை இரண்டே சொற்களில் நாம் அடக்கிவிடலாம். நோ தை செல்ஃப் என்பதுதான் அவருடைய தத்துவத்தினுடைய சாரம். உன்னையே நீ அறிவாய் என்றார் சாக்ரடீஸ். உலகத்திலே இருந்த தத்துவ ஞானிகளெல்லாம் உலகத்தை அறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்த போது சாக்ரடீஸ் மட்டும் ஏன் உன்னையே நீ அறிவாய் என்றார் என்பதற்கு ஒரு விடை உண்டு. தன்னை அறிந்தவன்தான் தரணியை அறிவான் என்பதை சாக்ரடீஸ் புரிந்து வைத்திருந்தார். அதை கண்டுதான் அரசாங்கமே அச்சப்பட்டு அவருக்கு நஞ்சை கொடுத்தது.